ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நல்வணக்கம். நாளை 8/5/2025 நாளை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். அதாவது சித்திரை திருவிழாவின் முக்கியமான அம்சமே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். நாளை நடக்கும் இந்த திருக்கல்யாணத்தின் முக்கியமான நிகழ்வே வைபவமே இந்த திருக்கல்யாணம்தான். அதில் நாம் பின்பற்ற வேண்டிய முக்கிய விதிமுறைகளை பற்றி நாம் பார்க்கலாம். நாளைய தினம் வியாழக்கிழமை ஏகாதசியும் சேர்ந்து வருகிறது. பெருமாளுக்குரிய ஏகாதசியும் சேர்ந்து வருகிறது. மீனாட்சி பெருமாளின் சகோதரி ஆவார். நாளைய தினம் மகாலட்சுமிக்குரிய உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. நாளைய தினம் மீனாட்சிக்கு மங்கள நான் அணிவிப்பார்கள். அப்பொழுது நாமளும் மங்கள நான், அதாவது சரடை மாற்றிக்கொள்ளலாம். தேவையானவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது வருடத்தில் 2-3 முறை தான் நாம் சரடு மாற்ற வேண்டும் என்று சொல்லுவார்கள். கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். அப்படி இல்லை என்றால் தொலைக்காட்சியில் கூட ஒளிபரப்புவார்கள். அதை பார்த்து கூட நாம் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளலாம். நம் வீட்டில் பூஜை அறையில் மீனாட்சி படம் இருந்தால் வைத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் நாம் மனதார நினைத்து கொண்டு மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளலாம். நாளைய தினம் மீனாட்சி அம்மனுக்கு ஏதாவது இனிப்பு பலகாரம் செய்து வைக்கலாம். இந்த திருமண வைபவம் முடிந்தவுடன் நாம் 2-3 பேர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இந்த வழிபாடு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடவும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அவர்கள் ஒன்று சேரவும் இந்த வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளலாம். சிலர் இதற்கு எளிய பரிகாரம் செய்வார்கள். அதாவது வெற்றிலையில் கணவன் மனைவி பெயரை எழுதி வைத்து நாம் மீனாட்சி அம்மன் பாதங்களில் வைத்து வழிபடலாம். அதே மாதிரி மங்கள சரடை எடுத்து நாம் வைத்து வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு அடுத்த வருடத்திற்குள் திருமணம் கைகூடி வரும் என்பது ஐதீகம். நாளை தினம் நடக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை தவற விடாமல் பாருங்கள். நாம் பார்த்தோம்னா நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.